Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மகா கிட்ட வந்து சூர்யா மன்னிப்பு கேட்குறாங்க. நீ என் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்த அந்த நம்பிக்கையை நான் ஒட்டு மொத்தமாக உடைச்சிட்டேன். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு, என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு மகா கிட்ட வந்து சூர்யா மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே மகா வந்து அனாமிகா முன்னாடி என் புருஷனை எதுக்காகவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்தை விட்டு கொடுக்காம அங்கே பேசினேன். அதுக்காக என் குடும்பத்துக்கு நீங்கள் செஞ்ச நம்பிக்கை துரோகத்தை என்னால் எந்த நிமிஷத்துலையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாதுன்னு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே சூர்யா வந்து இருக்க, உன் மேலே நான் எந்த அளவுக்கு உயிராக இருக்கேன் அதை நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி சூர்யா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க மகா கிட்ட. சூர்யா, நானும் தான் சூர்யா, எப்போ நீங்கள் என்னை விரும்புவீங்கன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் அப்படி இருக்க முடியல சூர்யா. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நடந்துக்கிட்ட விதம், அதனால தான் என்னால் இப்படி இருக்க முடியலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நீ எப்போ மனசு மாறுவ மகா? எனக்கு தெரியல சூர்யா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்கள் மேலே வைக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே குறைச்சிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் எப்படி உங்கள் மேலே நான் நம்பிக்கை வைக்க முடியும்? நம்பிக்கை எல்லாமே வீண் போகுதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க மகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.